அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கீதாரி மகன் சங்குமணி. நம்மளுடைய இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது தொடங்கி ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் இந்த கால்நடை கணக்கெடுப்பு அப்படிங்கிறத நடத்திட்டு வராங்க. இதில் இந்த வருடம் என்ன ஒரு சிறப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்படின்னா, வயல்புறங்களையும் காடுகள்லையும் பாரம்பரிய மேய்ச்சல் முறையில் ஈடுபடக்கூடிய நம்மளுடைய கால்நடை வளர்ப்போர், அதாவது கீதாரிகள்னு சொல்லுவோம் நம்மளுடைய தமிழக பகுதிகளில், இந்த மாதிரி இந்த ஆடு மாட்டுக்கார இந்த கிடையாடு கிடை மாட்டுக்காரங்களை இந்த ஆண்டு சேர்த்துருக்காங்க. இந்த முறை நம்மளுடைய மக்கள் இதை ஒரு சரியான புரிதலாக எடுத்துக்கொண்டு அவர்களுடைய பதிவுகளை நம்ம வரக்கூடிய அதிகாரிகள்கிட்ட சொல்லணும். இவர்களுக்கெல்லாம் அடி ஊக்கமாக இருக்கக்கூடிய இந்த கிடையாடு கிடைமாடு மேய்க்கக்கூடியவர்களுடைய வாழ்வியல் அடுத்த நிலைக்கு உயரணும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கோடு சரியான தகவல்களை பதிவு பண்ணுங்க. இந்த கால்நடை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது நமக்கு இந்த கிடையாடு கிடைமாடுகள் வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் போன்றது. இதனால் வேறு எதுவும் சிக்கல்கள் வருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நம்மளுடைய உரிமைகளை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு கணக்கெடுப்பு தான். எத்தனை சதவீதம் நம்மளாக வாழ்கிறோம், இந்த மாடுகள் இருக்குது ஆடுகள் இருக்குது அப்படிங்கிறத மையப்படுத்தியும் இதனால் எத்தனை பேர் பயன்படுறாங்க, ஏறத்தாழ ஒரு இருபது லட்சம் பேர் இந்த ஆடு மாடுகள் நம்ம தமிழகம் முழுக்க வளர்க்குறோம். இதன் மறைமுகமாகவும் நேரடியாகவும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடிக்கு மேலே பயன்படுறாங்க. இந்த கணக்கெடுப்பு பதிவுகள் அப்படிங்கிறது மாவட்டம் தோறும் அதிகாரிகள் நியமனம் பண்ணியிருக்காங்க. அந்தந்த மாவட்டத்திற்கு உண்டான எல்கை பகுதிகளுக்கு உட்பட்டு யார் யார் கிடையாடு கிடைமாடு வச்சுருக்காங்க அப்படிங்கிறவங்கள பொறுத்து அவர்கள் நேரடியாக வந்து ஆய்வு செய்கிறாங்க. இது சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழே ஒரு எண் தர்றேன். இது வந்து நம்மளுடைய தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் ராஜீவ்காந்தி அண்ணே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் உங்களுக்கு முழு தகவலையும் சொல்லுவாங்க. உங்களுக்கான சரியான வழிகாட்டுதலையும் அவங்க மேற்கொள்வாங்க அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.